Hi friends, நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஓகே, இப்போ ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து நிறைய பாக்குறாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பாக்குறாங்க. ஆனா அந்த நம்பரை ஏன் பாக்குறாங்க அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. ஆனா நிறைய பேர் இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் என்ன அப்படின்னா, ஏஞ்சல் நம்பர்ஸ் பாக்குறீங்க அப்படின்னாலே ஏதோ நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்றது ஒரு ஜென்ரலான விஷயம். இன்னைக்கு அதுல இருக்கக்கூடிய ஒரு நுணுக்கத்தை நான் உங்களுக்கு இப்ப ஷேர் பண்றேன் பாருங்க. இப்போ நீங்க எந்த angel number பார்த்தாலும் சரி, இல்ல ஒரே நம்பரை ரிப்பீட்டடா பார்த்தாலும் சரி, இல்ல டிஃப்ரெண்டான நம்பர்ஸை அடிக்கடி அடிக்கடி பார்த்தாலும் சரி, ஒரு ஏஞ்சல் நம்பரை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் நீங்க என்ன திங்க் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்றத நோட் பண்ணுங்க. இப்போ நீங்க என்ன விஷயத்த திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ஏஞ்சல் நம்பரை பாக்குறீங்க அப்படின்றத நீங்க நோட் பண்ணுங்க. ஏன்னா உங்க திங்கிங்க்கு ஏத்த ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷனை தான் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு சொல்றாங்கன்னு அர்த்தம். சோ இந்த நம்பருக்கு என்ன மீனிங் அப்படின்றத யோசிக்கிறத விட்டுட்டு ஒரு நம்பரை பார்க்கும்போது இப்ப நான் என்ன திங்க் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்றத யோசிங்க. சப்போஸ் நீங்க ஒரு விஷயத்த பாசிட்டிவா திங்க் பண்றீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இல்ல நீங்க ஏஞ்சல் நம்பர் பார்க்கும்போது உள்ளுக்குள்ள வந்து ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா ஏன் இவ்ளோ நெகட்டிவா இருக்க, இந்த நெகட்டிவை நீ சேஞ்ச் பண்ணுன்னு சொல்றாங்கன்னு அர்த்தம். புரியுதா? சோ ஏஞ்சல் நம்பருடைய பதில் எங்க இருந்து வருது அப்படின்னா உங்களுடைய சிந்தனையிலிருந்து தான் பதிலை நம்ம கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றேன். சரியா? ஏன்னா இப்ப வந்து இந்த நம்பருக்கு இந்த மீனிங், அந்த நம்பருக்கு அந்த மீனிங்னு யாருக்கு ஒருத்தவங்களுக்கு தெளிவா தெரியுதோ அப்ப இந்த ஏஞ்சல்ஸ் வந்து தாராளமா இவளுக்கு தான் இந்த மீனிங் தெரியுமே அப்படின்றதுக்காக அந்த நம்பரை காட்டுவாங்க. பட் நமக்கு தான் மீனிங்கே தெரியாதே, கரெக்ட் தானே? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மீனிங் சொல்றாங்க, இது எதுதானா மீனிங் அப்படின்ற ஒரு தாட்ல இருக்கும்ல. அப்ப ஏஞ்சலுக்கு தெரியும், அவங்க தான் கடவுளாச்சே, சோ அவங்களுக்கு தெரியாதா என்ன? அப்போ குழம்பவே வேண்டாம். ஒரு நம்பர் காட்டுறாங்க, அந்த நம்பரோட மீனிங் என்ன அப்படின்றத கேட்கறது, அதை யோசிக்கிறத விட்டுட்டு இப்ப நான் என்ன திங்க் பண்ணிட்டு இருக்கேன், திடீர்னு ஒரு ஏஞ்சல் நம்பர் பாக்குறேன், இப்ப நான் எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன், அப்ப இதுக்கு ரிலேட்டடா ஏதோ ஒண்ணு சொல்றாங்க. அப்ப பாசிட்டிவா திங்க் பண்றீங்க அப்படின்னா அந்த விஷயம் சீக்கிரம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். நெகட்டிவா திங்க் பண்றீங்க அப்படின்னா ஏன் இவ்வளவு நெகட்டிவா திங்க் பண்ணிட்டு இருக்க, டக்குன்னு அதை மாத்து, உன்னோட வைப்ரேஷன் அங்க வந்துகிட்டு இருக்கு, சரியா குடுக்கல, அதை சேஞ்ச் பண்ணு அப்படின்னு சொல்றாங்கன்னு அர்த்தம். அப்படி எடுத்துக்கோங்க. நம்பர் 2, இங்க பாருங்க, நிறைய விஷயத்துக்கு ஒரு குழப்பத்திலேயே இருப்பாங்க. ஏன்னா என்கிட்ட பேசுறவங்க நிறைய பேரு ஒரு குழப்பத்திலேயே இருப்பாங்க. நான் என்ன பண்றது, நான் என்ன பண்ணா இது எனக்கு ஒர்க் ஆகும், இந்த ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன், அந்த ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன், இல்லை வேற ஏதாவது நான் கத்துக்கிட்டுமா, ஏதாவது ஹீலிங் கத்துக்கிட்டுமா, இல்லை வந்து நான் வந்து இந்த யோகா கிளாஸ்க்கு போட்டுமா, இல்லை இந்த மெடிடேஷன் நான் பண்ணட்டுமா, என்ன பண்ணா என்னால் இந்த விஷயம்லாம் பண்ண முடியும்னு மைண்டு வந்து அப்படியே எல்லாத்தையுமே திங்க் பண்ணி திங்க் பண்ணி ஒரு ஸ்டேஜ்ல நமக்கே பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடும். நான் இப்போ என்ன பண்றது, என்ன பண்றது, என்ன பண்றது, என்ன பண்ணா எனக்கு இதெல்லாம் நடக்கும், என் லைஃப்ல நான் ஒரு பெரிய ஆள் ஆகணும்னா என்ன பண்ணலாம்? முதல்ல ஏன் இவ்வளோ கன்ஃபியூஷன்? இப்போ நீங்க ஒரு ட்ரெஸ் கடைக்கு போறீங்க, எடுக்க போறது ஒரு ட்ரெஸ் தான், ஓகேவா? ஆனா அந்த ட்ரெஸ் கடைக்கு போய் எல்லா ட்ரெஸ்ஸையும் செக் பண்ணிட்டு ஒரு ட்ரெஸ்ஸும் பிடிக்காம என்ன பண்றதுனே தெரியாம நிறைய பேர் வந்து ட்ரெஸ்ஸே எடுக்காம வெளில வருவாங்க. அதுவும் வேஸ்ட் தான், அதுவும் இது ஒரே மாதிரி தான். இவ்வளவு கன்ஃபியூஷன் தேவையே கிடையாது. சில பேர் பாருங்க, ட்ரெஸ் கடைக்கு போவாங்க, ஆல்ரெடி செலக்ட் பண்ணிட்டே போவாங்க, இந்த கலர் எடுக்க போறேன், இந்த டிசைன் எடுக்க போறேன்னு. அதை எய்மா வச்சு பார்ப்பாங்க, அது கிடைச்சிச்சுன்னா வந்துருவாங்க. அவங்களுடைய மைண்ட் நல்லா வேலை செய்யுதுன்னு அர்த்தம், ஓகேவா? சில பேர் போவாங்க, எனக்கு எந்த இதுவும் இல்லப்பா, எதுனாலும் எனக்கு ஓகே, என் பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி இருக்கா ஓகே, அப்படி இல்லையா எது கையில கிடைக்குதோ நான் எடுத்துட்டு வரேன், எப்படி இருந்தாலும் நம்ம இந்த வாட்டி இல்லைனாலும் அடுத்த வாட்டி வேற டிசைன் போட தானே போறோன்ற ஒரு தெளிவுல இருப்பாங்க. சோ முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தெளிவா இருக்கக்கூடிய பர்சனுக்கு எது கிடைச்சாலும் அதை பிடிச்சி முன்னேறிடுவாங்க. ஆனா குழப்பத்துல இருக்கக்கூடிய பர்சனுக்கு எதை கொடுத்தாலும் சாட்டிஸ்பாக்சனே ஆகாது. அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்னன்னு போயிட்டே இருப்பாங்க. சோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, முதல்ல நீங்க ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கீங்களா, அது இருக்கிறதே வேஸ்ட். அந்த கன்ஃபியூஷனுக்குள்ள இருக்கிறதே வேஸ்ட். ஏன்னா எல்லாத்தையுமே ஒரடியே ஒரு மனுஷனால கத்துக்க முடியாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயத்த புடிச்சா கூட அந்த விஷயத்த புடிச்சு அதுலயே நம்ம போய் சேர முடியும். இப்போ நீங்க வந்து இப்போ ஒரு டெல்லிக்கு போகணும்னு வச்சுக்கோங்க. டெல்லிக்கு எப்படிலாம் போக முடியும்? ட்ரெயின்ல போக முடியும், ஃபிளைட்ல போக முடியும். அதுக்கு நிறைய வழிகள் இருக்குல்ல. எப்படி வேணாலும் எப்படி நம்ம பிடிச்சாலும் போய் சேர போறது நிச்சயம் தானே. ஆனா எதுல போறதுனே யோசிச்சுக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருந்தா போவே முடியாது. அதே மாதிரிதான் 1000 வழிகள் இருக்கு. எந்த வழியை நீங்க உறுதியா பிடிக்கிறீங்களோ போய் சேர்ந்துருவீங்க. சோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, என்ன பொறுத்த வரைக்கும் பர்சனலா நான் என்ன சொல்றேன், உங்க லைஃப்ல ஒரு விஷயம் உங்களுக்கு வேணுமா, பிரபஞ்சத்தை உறுதியா புடிங்க. கன்ஃபியூஷனே வேண்டாம். அது எனக்கு செய்யுமா செய்யாத, நான் பிராக்டிஸ் ஒழுங்கா பண்ணனா பண்ணலையா, பிரபஞ்சத்தை எப்படி பிடிக்கணும்னா சரணாகதியோட பிடிக்கணும். நீ என்ன பண்ணாலும் எனக்கு ஓகே. அதாவது நம்ம லைஃப்ல வாழ்ற ஒவ்வொரு செகண்டையும் அந்த பிரபஞ்சத்தை முன் வச்சு முன் வச்சு வாழணும்னு சொல்றேன். புரியுதுங்களா? நடக்கிறீங்களா, இயற்கையோட ரசிச்சுட்டு நடங்க. ஒரு வேலை செய்யறீங்களா, அவங்களோட இருக்கிற மாதிரியே செய்யுங்க. நமக்கு என்ன நடக்குதோ ரிப்ளை வந்து நம்மளுக்கு வந்து நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி, அந்த ஒரு விஷயம் வந்து அவங்க தான் நமக்கு பண்றாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலே நீங்க இருந்துட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையை நீங்க அவங்க கிட்ட கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ ஒரு குழந்தை வந்து அவங்க அம்மாவையே நம்பி வாழும், கரெக்ட் தானே?
நடந்தாலும் அம்மா கையை பிடிச்சிருப்பாங்க, கீழே விழுந்தாலும் அம்மா வந்து தூக்குவாங்கன்றதுக்காகவே அது நடக்கும். தைரியமா ஓடும். ஒரு குழந்தை எப்படி அம்மா கிட்ட சரணாகதி அடைஞ்சு ஒரு நம்பிக்கையில வாழுதோ அந்த மாதிரி பிரபஞ்சத்துக்கிட்டையும் இறைவன் கிட்டயும் நம்ம சரணாகதி அடைஞ்சு அந்த நம்பிக்கையிலே நம்ம வாழ்க்கையை ஓட்டணுமே தவிர இந்த கன்ஃபியூஷன்லேயே வாழ்க்கையை ஓட்டக்கூடாது. ஓகேவா? கன்ஃபியூஷன்ல இருக்கீங்க அப்படின்னா முதல்ல அதுல இருந்து வெளில வாங்க. எதுக்கு கன்ஃபியூஸ் ஆகணும்? நம்ம மைண்டை நம்மளே தேவையில்லாம குழப்பிக்கிறோம்னு அர்த்தம். நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, சில பேர் சில பிராக்டிஸ் பண்ணி அந்த விஷயம் நடக்கலன்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன், நான் ஏதோ ஒன்று பண்ணிட்டேன், மிஸ்டேக் என் கிட்ட தான் இருக்கு, நான் தான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், நான் தான் ஒழுங்கா பண்ணல. பாருங்க எத்தனை நான் வருது பாருங்க. நான் அப்படின்னும் போது உங்களை நீங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து உங்களை நீங்க தனியா பிரிச்சுக்கிறீங்க. உங்க கண்ட்ரோல்ல மட்டும்தான் எல்லாமே இருக்குன்னு நீங்க நினைக்கிறதுனாலதான் அதுல மைனஸ் ஆகுது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பிராக்டிஸ் பண்றீங்க, அது ஆசையா நீங்க பண்ற பிராக்டிஸ் வந்து ஆசையா இருக்கணும். அதாவது ஒரு கற்பனையில நான் வாழ்றதை வந்து நான் ஒரு அனுபவிக்கிறேன் அப்படின்ற ஒரு விதத்துல இருக்கணுமே தவிர, நான் பண்ற பிராக்டிஸ்னாலதான் எனக்கு அது கிடைக்க போது நானும் நம்மளை பிரிச்சுக்க கூடாதுன்னு சொல்ல வரேன். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க, பிராக்டிஸ் பண்ணி அந்த விஷயம் கிடைக்கலனா கூட உங்களோட எண்ணம் எப்படி இருக்கணும்னா, ஓ பிரபஞ்சம் இப்ப எனக்கு தரலையா, அப்ப வேற ஏதோ எனக்கு பெருசா தரப்போற போல் இருக்கு அப்படின்ற நம்பிக்கை வரணும்னு சொல்றேன். புரியுதா? பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து உங்களை நீங்க தனியா பிரிச்சுக்காதீங்க. அந்த பிரபஞ்சமும் நீங்களும் ஒண்ணுன்னு நினைங்க. உங்க லைஃப்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக நடத்துதுன்னு நினைங்க. சரியா? அதுல கவலையே வரக்கூடாதுன்னு சொல்றேன். அது கெட்டதா இருந்தாலும் சரி, அதுல ஒரு கவலை வர வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்றேன். ஸோ சிம்பிளா சொல்லணும்னா manifest பண்ணிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட சரணாகதி அடைஞ்சிடணும். புரியுதா? அப்புறம் ஏன் manifest பண்ணணும்? மேனிஃபெஸ்ட்ன்றது என்னன்னே நிறைய பேருக்கு தெரியல. manifest அப்படின்ற தமிழாக்கம் என்ன அப்படின்னா உருவாக்குறது. ஒரு விஷயத்தை நம்ம உருவாக்க போறோம். ஒரு ஜாபை நான் உருவாக்க போறேன், ஒரு வீட்டை நான் உருவாக்க போறேன், என்னுடைய கற்பனையில அதை நான் உருவாக்க போறேன், அது எனக்கு கிடைக்க வைக்க போறேன். இது பேர் தான் மேனிஃபெஸ்டேஷன். அப்போ manifest எப்படி பண்ணணும்? சந்தோஷமா பண்ணணும். கற்பனையில நம்ம வாழ்க்கையை வாழ்றதுக்கு பேர் தான் மேனிஃபெஸ்டேஷன். நான் கற்பனையில வாழ்றேன், அது கிடைக்கும் போது கிடைக்கணும். நான் தான் சரணாகதி அடைஞ்சிட்டேன், நீ பிரபஞ்சமே நீ எனக்கு எப்ப வேணாலும் கொடு. ஆனா எனக்கு கற்பனை பண்ண ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நான் வந்து இப்போ வந்து ஒரு சூப்பரான வாழ்க்கையை கற்பனை பண்ண, ஒரு பணக்கார வீட்டுல நான் இருக்கேன்ப்பா, என் வீடு 3 கோடியில இருக்கு, பெரிய பங்களா, ஓகேவா? அந்த வீட்டுல தான் நான் இப்ப இருக்கேன், ராணி மாதிரி எழுந்து வெளில வரேன், எனக்குன்னு அத்தனை கார் நிக்குது, ஓகேவா? என் வீட்டுல அத்தனை பேர் வேலை செய்யறாங்க, எனக்குன்னு ஒரு பெரிய கம்பெனி இருக்கு, நான் ராணி மாதிரி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த ஆசையா அதை வந்து ஒரு கற்பனையா இது எனக்கு கிடைக்கணுமேன்னு நினைச்சு பண்ணாம, ஆல்ரெடி நான் அதுல வாழ்ந்துட்டே இருக்கேன், யார் என்னை வந்து தடுக்க போறா? ஒரு டைரக்டர் எப்படி ஒரு கதையை எழுதுவாரு, அது அவருக்கு நடக்கணும்லாம் எழுத மாட்டாரு, அப்படியே ஜாலியா எழுதுவார்ல. ஒரு பெரிய ஒரு பணக்கார ஒரு ஸ்டோரி எடுக்கணும் அப்படின்னா அவர் தான் அதுல ஹீரோன்ற மாதிரி எழுதுவார் பாருங்க. அது நடக்கணும்னு ஆசைப்பட்டெல்லாம் எழுத மாட்டார். அந்த மாதிரி அதை நான் அனுபவிக்கிறேனே அப்படின்ற எண்ணத்தோட அதை அனுபவிக்கிறது தான் மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ். புரியுதா? மனசார கற்பனையிலேயே அதை அனுபவிச்சுட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டு டெய்லி பேசிஸ்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து பிரபஞ்சம் தான் எனக்கு பண்ணுதுன்னு எடுத்துக்கிட்டு வாழ்ந்துட்டோம் அப்படின்னா நீங்க manifest பண்றது சீக்கிரம் நடக்கும். ஓகேவா? ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.